அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் விசுவம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனைக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட ரிசவம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பயம் அறியாதவங்களா இருக்காங்க அடதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்களுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட ரிசபம் ராசிக்காரங்க இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட ரிசபம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா சந்தோஷமாக இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி இருக்கோம் நாங்கள் எப்படிமா சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க ரிசிபம் ராசிக்காரர்கள் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்க போகுது உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது படிச்சு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்கப் போகுது பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்பட போகுது குடும்பத்தில் சந்தோஷம் நினைச்சிருக்க போகுது உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்க போகுது உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் அழகா மாறப் போகுதுங்க ரிசவம் ராசிக்கார நெயர்களே இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் கவலை கண்ணீர் துன்பம் தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் தூளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டுந்தாங்க நடக்கும் ரிசிவம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில சில மாற்றங்கள் இருக்கும் உங்களுடைய சூழ்நிலையை எப்படி கையாள் என்பதை பொறுத்து நாற்பது சதவீதம் நல்லதாகவும் அறுபது சதவீதம் சோதனையாகவும் இருக்கலாங்க ரிசிவம் ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கை பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்று விரும்புறாங்க இவங்க ஆடம்பரமான வாழ்க்கை வாழ விரும்புறாங்க இவங்க எடுத்த முயற்சிகள் கைகூடி வருமா என்று எதிர்பார்க்கிறாங்க மார்கழி மாதம் ரிசவம் ராசிக்காரர்கள் யார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள முடியும் எதிர்காலத்துக்காக புதிய நபர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் விரிவாகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வண்டி வாங்கும் யோகம் இருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாயிரும் உணவு முறைகள்ல கவனம் தேவை காலை உணவை தவிர்க்காமல் ஆரோக்கியமான உணவுகளை உண்ண வேண்டும் நண்பர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும் புதிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் வண்டி ஓட்டும் போது கவன சிதற்களை தவிர்க்க வேண்டும் உடற்பயிற்சி செய்வது மன அழுத்தத்தை குறைக்கும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை பைரவர் வழிபாடு முன்னேற்றத்தை கொடுக்கும் சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு நன்மையை சேர்க்கும் வேலை செய்யும் இடத்தில் மூத்த அதிகாரிகளிடம் அளவோடு பேசணுங்க எந்த சூழ்நிலையிலும் நியாயம் தவறாமல் நடக்க வேண்டும் பேசும் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும் நல்ல நேரம் வரும்போது கவனமாக இருக்க வேண்டும் ஏனா மற்றவர்கள் முன்னேற்றத்தை தடுக்க முயற்சி செய்யலாம் இந்த பதிவு ரிசிவம் ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தை நல்லதாக மாற்றுங்க நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில் இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மார்மலி மாதம் நல்ல எதிர்காலத்தை அமைக்க பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்து இருக்குதுங்க பொறுத்தார் பூமியால்வார் பொறுமையா யார் இந்த பதிவை கேட்கிறார்களோ அவர்கள் நல்லதை அடைய போகிறார்கள் இனி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டுங்க நாளைக்கு என்ன நடக்கும் என்று என்று தெரியாது நாளைக்கு இதுதான் நடக்கும் என்று பிரபஞ்சத்திற்கு உணர்த்த வேண்டுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போகப் போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நினைச்சிருக்கப் போகுதுங்க சொன்ன சொல்லை காப்பாற்றும் குணமுடைய ராசியினரே இந்த மாதம் தைரியமாக எதையும் செய்ய தோன்றும் உங்க மனசுல உங்களது செயல்களால் உங்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து பாராட்டு கிடைக்கும் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாம ஈடுபடுவீங்க தந்தை மூலம் உதவிகள் கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் இருக்கும் சகோதரருக்குள் ஒற்றுமை குறையும் அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க தொழில் வியாபாரத்தில் முழு கவனத்தையும் செலுத்துவீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும் அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்களின்றி எதையும் செய்து முடிப்பாங்க பணி தொடர்பான பயணங்கள் இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும் வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயம் உண்டாகும் குடும்பத்துடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வீங்க தந்தை வழி உறவுகளுடன் இருந்து வந்த ஆன்மீக அகலும் அதிகரிக்கும் உங்களது பொருளின் மீது கவனம் தேவை சாதுரியமான செயல்களால் லாபம் உண்டாகப் போகுது பெண்களுக்கு எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக செயல்படுவீங்க பெரியவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் கலைத்துறையினர்களுக்கு எல்லா காரியங்களிலும் அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் தன்னம்பிக்கை ஏற்படும் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி வரும் அரசியல் துறையினர்களுக்கு வேலைகள் உடனே முடியாமல் இழுப்பறியாக இருக்கும் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம் சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதை தவிர்ப்பது நல்லது மாணவர்களுக்கு கல்வியில் தடங்களின்றி நன்றியாக படிப்பீர்கள் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மூலம் கல்விக்கான உதவிகள் உங்களை வந்தடையும் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க இந்த மாதத்தில் நீங்க செய்ய முடியாத வேலைகளை கூட உங்களுடைய கடினமான முயற்சியால் செய்து அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய அளவுக்கு கடவுள் உங்களுக்கு துணை நிற்க போகிறாருங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் அதை நோக்கிய தான் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க கனிவோடு செயல்படும் ராசிக்கார அன்பர்களே இந்த மாதம் நிலுவையில் இருந்த பணம் உங்கள் கைக்கு திரும்ப கிடைக்கப் போகுதுங்க கடன் சுமைகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை முறைகள் உண்டாக போகுது சமூக காரியங்களில் தலையிட்டு திறம்பட பணியாற்றி நட்பெயர் பெற போகிறீங்க அரசு சார்ந்த தனியார் வங்கிகளின் உதவிகளை பெற்று வீடு மனைகளை வசதி கேட்ப மாற்றி அமைக்க போகிறீங்க திருமண மாணவர்களுக்கு அதிகரிக்க போகுது உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பணியாளர்களிடம் நீங்க காட்டி வந்த கடுமையான போக்கு மாறி உங்கள் செயலில் கனிவான தன்மை நிறைந்திருக்க போகுது இதனால் நட்பெயர் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க உங்களுடைய மனசுல இருந்த கவலைகள் மறைய போகுது வியாபாரிகள் பொருட்களை குத்தகை முறையில் வியாபாரம் செய்பவர்கள் அதிக லாபம் பெறுவார்கள் மின்சாரம் கட்டுமான பொருள் விற்பனையில் ஈடுபட்டுள்ளவர்கள் பலம் பெறுவார்கள் தொழிலில் ஏற்பட்ட நிலுவை கடன்களை அடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும் தொழிலுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும் பெண்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்தாலும் அவ்வப்போது குழபமான மனநிலையும் இருக்கும் முன் யோசனையுடன் திட்டமிடல் அவசியம் குழந்தைகளின் கல்வியில் புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்கும் கலைத்துறையினர் தங்கள் திறமையை நன்கு பயன்படுத்தி ரசிகர்களிடம் புகழ் பெறுவதுடன் பொருளாதார வகையிலும் நிறைந்த முன்னேற்றம் பெறுவார்கள் புதிய கோயில்கள் நிர்மாணிப்பு பணிகள் புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் பெறுவீர்கள் அரசியல்வாதிகள் மக்களுக்காக சேவை செய்வதில் சில காலம் மந்தமாக செயல்பட்டு வந்தார்கள் எதிர்கால கனவுகளை மனதில் சுமந்து புதிய உத்வேகத்துடன் பணியாற்றுவார்கள் ஆன்மீக எண்ணங்களும் செயல்பாடுகளும் அதிகரிக்கும் மாணவர்கள் தங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி முதல் தர மாணவர்களாக தேர்ச்சி பெறுவார்கள் சக மாணவர்களின் பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உதவி செய்வார்கள் நம்மளுடைய ரிசவம் ராசியில் பிறந்த மாணவர்கள் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க ரிஷபம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க இந்த மாதம் மன வருத்தம் நீங்கும் வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவீங்க பண ஏற்பட்டாலும் அதை திறமையா சமாளித்து விடுவீங்க தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சமாளித்து நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை திறமையாக செஞ்சு முடிக்க போறீங்க உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உத்தியோகத்தில் சிறந்து விளங்க போறீங்க குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்பட போகுது குடும்ப உறவுகளுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டி இருக்கலாம் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும் பிள்ளைகளை அவர்களின் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நன்மை தரும் பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படும் தொல்லைகளில் சிக்கல் இல்லாமல் இருக்க கவனமாக செயல்படுறது நல்லது மாணவர்களுக்கு கல்வியில் மெத்தமான போக்கு காணப்படும் மிகவும் கவனமாக படிப்பது கல்வியில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க இந்த மாதம் வீண் செலவு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் விதத்தில் வரவும் இருக்குங்க உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் பயணங்களின் மூலமாக அலைச்சல்கள் அதிருப்தி உண்டாகலாம் அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க கனவுகளால் தொல்லை ஏற்படலாம் சரியான நேரத்தில் தூங்க முடியாத சூழ்நிலை உருவாகும் உஷ்ணல் சம்பந்தமான நோய் உண்டாகலாம் அதனால உடல் நலத்தை ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க தொழில் வியாபாரத்தில் பண தேவை ஏற்படலாம் கடன் விவகாரங்களில் கவனமாக செயல்படுறது நல்லது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டியிருக்கும் இயந்திரம் நெருப்பு ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருப்பது அவசியங்க குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் அது கூடிய சீக்கிரமே சரியாயிருங்க வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகலாம் பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டியிருக்கும் உறவினர்களுடன் கவனம் தேவை பெண்களுக்கு மற்றவர்களின் வேலைக்காக அலைய நேரிடும் மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்றவர்களின் கவனத்தை சிறதற விடலாம் அதனால கல்வியில முக்கியத்துவம் காட்டுறது நல்லதுங்க மாணவர்களே வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாய் செல்வது ரொம்பவும் நல்லதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தேர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில் வந்து சேரப்போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுது உங்கள் வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது நீங்க சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழப்போறீங்க நம்மளுடைய ரிசபம் ராசிக்காரங்க அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு சனி ராகு குரு செவ்வாய் ஆகிய கிரகங்கள் தான் காரணமாக இருக்கு சனி பொறுமையை சோதிக்கிறாரு ராகு தவறான வழியில் இழுத்து தேவையில்லாத ஆசிகளை தூண்டி கடன்களை வாங்க வைக்கிறாரு குரு உயர்வை கொடுக்கிறாரு செவ்வாய் தைரியத்தையும் வெற்றியையும் அளிக்கிறாரு சனி மற்றும் ராகு சோதித்தாலும் குரு மற்றும் செவ்வாய் உயர்த்தர்றாங்க இந்த அறுபது நாட்கள் குணத்தையும் வள வடிவமைக்கும் இருக்கு அடுத்த அறுபது நாட்களில் தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் ராசிக்காரங்க ஒரு வேலையை தொடங்குனா அதை முடிக்கும் வரை ஓய மாட்டாங்க தனியார் மற்றும் அரசாங்க துறையில வேலை செய்கிறவங்களுக்கு முதல் பதினைந்து நாட்கள் சுமாரா இருந்தாலும் பிறகு சாதகமாக இருக்கும் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு முப்பத்தி ஒன்னாவது நாள் முதல் அறுபதாவது நாள் வரை வெற்றிகள் தொடங்கும் வணிகம் செய்பவர்களுக்கு ஆரம்பத்தில் நெருக்கடிகள் இருந்தாலும் புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும் கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்கணும் தனியாக தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது புதிதாக முதலீடு செய்பவர்கள் முதல் இருபது நாட்கள் தள்ளி போடணும் ரிசிவம் ராசிக்காரர்களுக்கு பணம் நிலைக்க வேண்டும் என்ற ஆசை அதிகம் நிறைய கடன்களில் மாட்டிக்கொண்டு பணம் தேவை அதிகமாக இருக்கு வீடு நிலம் சேமிப்பு வங்கி போன்றவற்றை உறுதியாக வைத்திருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்கு வாழ்க்கை அடித்து துவைத்தாலும் ஒரு நம்பிக்கை இருக்குது அந்த நம்பிக்கைக்கு உயிர் கொடுக்கும் வகையில் இந்த அறுபது நாட்கள் சிறப்பாக இருக்கும் எதிர்பாராத வரவு மற்றும் செலவு இருக்கும் செலவை கட்டுக்குள்ள வைக்கணும் பழைய பணம் கைக்கு வந்து சேரும் வீடு சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுத்து கொடுக்கும் தங்கம் நிலம் போன்ற சொத்துக்களை சேர்க்க வாய்ப்பு இருக்கு முதல் பதினைந்து நாட்கள் பணம் தடுமாற்றத்தை தந்தாலும் கடைசி நாற்பத்தி ஐந்து நாட்கள் பணம் மடங்கு பெருக போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப்போகுதுங்க போகுதுங்க காதலை பொறுத்தவரை புரிதல் தேவைங்க வாழ்க்கை துணையாக இருக்கட்டும் தம்பதியாக இருக்கட்டும் புரிதல் ரொம்ப முக்கியம் சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய சண்டை வர வாய்ப்பு இருக்கு விட்டு கொடுத்து போங்க சண்டை வந்தாலும் சீக்கிரமாக சரியாயிடும் உறவு உடையாது உறவை வலுப்படுத்தக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கு வாழ்க்கை துணையின் மனதைக் கேட்டு தெரிந்து கொள்ளுங்க குத்தம் சொல்லாதீங்க தப்பை சரி கட்ட பாருங்க திருமணத்திற்காக வரன் தேடுபவர்களுக்கு நல்ல ஜாதக பொருத்தம் அமையும் குடும்பத்தில் தூரத்தில் இருந்த உறவுகள் நெருக்கம் பெறுவாங்க குடும்பத்துடன் சந்தோஷமாக நேரம் செலவு செய்யக்கூடிய வகையில் ஊரில் ஒரு நல்ல தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் வீட்டில் மன அழுத்தம் குறையும் வீட்டில் எல்லோரும் உங்களை புரிஞ்சுப்பாங்க குடும்ப ஒற்றுமை பலப்படும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்